வணக்கம் நேயர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். வாழைக்காயை இது மாதிரி நீள நீளமாக வெட்டி எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரே மாதிரி செய்கிறதோட கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம். இது வந்து நல்லா மீன் வறுக்கிற மாதிரி வறுத்தோம்னா இதை மிஞ்சிய வெஜ்ஜு ஃபிஷ் ஃப்ரை எதுவுமே இல்லை. இப்போ நம்ம இந்த வாழைக்காயை எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் அதிகமாக எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம தேவையான அளவு கொஞ்சம் இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியுது. நம்ம வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து அரிஞ்சு வச்சுருக்க வாழைக்காய் அதில் சேர்த்துடலாம். இது நல்லா அந்த எண்ணெயில் வந்து இது வெந்து வர அளவுக்கு வெறும் உப்பு மஞ்சள் பொடி சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். மஞ்சள் பொடி, வாழைக்காவுக்கு தேவையான உப்பையும் நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி 5 நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம். பாருங்கள், நம்ம வாழைக்காப்பை வந்து நல்லா கொஞ்சம் வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாய் பொடி இதில் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் பொடி, பாருங்கள், நமக்கு வந்து வாழைக்காய் மசாலா நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் சேர்க்க போகிற சீக்ரெட் மசாலா பொடி என்னென்னா, மிளகு, ஜீரகம், சோம்பு, மல்லி எல்லாத்தையும் வறுத்து அரைச்ச அந்த பொடியில் 2 ஸ்பூன் இதில் சேர்த்துடலாம். இதுதான் இந்த வாழைக்காய் கறிக்கு டேஸ்ட் கொடுக்குற மசாலா. இதில் நம்ம வந்து 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா 2 கிளற கிளறிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மேலே எண்ணெய் விட்டு இறக்கிடலாம்.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம இதை மூடி போட்டு வேக வச்சிடலாம். மேலே கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். பாருங்கள், சுவையான அருமையான வெஜ் மீன் வறுவல் ரெடி. நீங்களும் இது மாதிரி வாழைக்காய் இருந்தால் செஞ்சு பார்த்து அசந்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிடுங்க. Thank you.